அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்று சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு நான்கு கடகலக்கணத்தில். இனி இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று கோகுலாஷ்டமி அனுசரிக்கப்படுகிறது. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நீங்கள் ஒரு பிடித்த வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அது ஏதோ ஒரு தடையாகவே இருக்குது. நல்ல ஒரு முறையில் நீங்கள் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அந்த வீடு கட்ட முடியாத ஒரு தடை ஏற்பட்டுட்டே இருக்குது. ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் வரன் பார்க்குறீங்க, அதுவும் சேராமல் ஒரு தடையாகவே இருக்குது. அப்படின்னா இதையெல்லாம் தகர்த்து எறிய வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்தும் சரியாகும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை நீக்கிவிடுவது நல்லது. நீங்கள் உற்சாகமாகவும் நம்பிக்கையுடனும் இருந்தால் சாதகமான விளைவுகளை காண முடியும். பணியை பொறுத்தவரை இறுக்கமான அதிக பணிகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். சில ஆரோக்கிய பிரச்சனை காரணமாக இன்று பணிகளை விரைந்து முடிக்க முடியாது. குடும்பத்தை பொறுத்தவரை உறவு நிலையில் இன்று குறிப்பாக உடன் பிறந்தோருடனான உறவில் சில இடையூறுகள் காணப்படலாம். உறவில் மகிழ்ச்சி நிலவ உங்களது உரையாடல்களில் கவனம் வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. பண வரவு குறைவாக இருக்கக்கூடிய பணத்தை சாதுரியமாக கையாள வேண்டும். மேலும் இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழப்பமான மனநிலை காரணமாக ஆரோக்கிய பிரச்சனையை ஏற்படுத்தலாம். எனவே அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். இதனால் மனதில் மகிழ்ச்சி நிலவும். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்தி வரும். பணியை பொறுத்தவரை பணி தொடர்பான பயணம் காணப்படுகிறது. பணிகளை முடிக்க உங்களுக்கு திருப்தியான நேரம் கையில் இருக்கிறது. குடும்பத்தை பொறுத்தவரை தகவல் தொடர்பில் குறைபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே அதில் அதிக கவனம் வேண்டும். உறவில் நல்லிணக்கம் பராமரிக்க இது மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சீரானதாக இருக்கும். என்றாலும் பணத்தை நீங்கள் பயனுள்ள வகையில் செலவு செய்ய இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் தலைவலியால் பாதிக்கப்பட நேரிடலாம். தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை விரைந்து ஆற்றுவீர்கள். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு முன்னேற்றகரமான பலன்களை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியின் மூலமாக நற்பெயர் பெறுவீர்கள். சுய முயற்சி மற்றும் புத்திசாலித்தனம் காரணமாக இது சாத்தியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நம்பிக்கையான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இன்று உங்களது துணை கைபேசி வாங்கித்தர கோருவார். அவரது தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் செழிப்பானதாக இருக்கும். கணிசமான தொகை உங்களுக்கு லாபமாக கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். மகிழ்ச்சி மற்றும் மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலமாக மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுடைய செயல்களில் உணர்ச்சி வசப்படுவதை விட யதார்த்தமாக இருப்பது நல்லது. அமைதியாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று எப்பொழுதும் போல பணியாற்றினால் பணியிடத்தில் வெற்றி பெற இயலாது. சிறப்பாக பணியாற்ற உங்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். பணியில் தவறுகள் நேரலாம், நேராமல் பார்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்தக்கூடிய மனநிலையில் இருக்க மாட்டீர்கள். துணையிடத்தில் நகைச்சுவை அணுகுமுறை மேற்கொள்வது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்தாவிட்டால் அதிக செலவுகளை சமாளிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அசௌகரியம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். தொண்டை எரிச்சல் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். எனவே கவனமாக இருப்பது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடத்தில் வளர்ச்சி மற்றும் வெற்றி இருக்கும் நாளாக அமைகிறது. இன்று உங்களை நீங்களே ஊக்கப்படுத்தி முன்னேறி செல்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சவால்கள் காணப்பட்டாலும் நீங்கள் வெற்றி பெறுவது, மகிழ்ச்சி அடைவது போன்ற விஷயங்கள் நடக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் ஒத்துப்போக முடியாத வகையில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். எனவே அவருடன் அமர்ந்து அதனை தீர்த்து கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படுகிறது. செலவுகளை கட்டுப்படுத்தாவிட்டால் அதிகமான செலவுகளை சமாளிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணர்ச்சிகரமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். எனவே அத்தகைய உணர்வை தவிர்க்க வேண்டியது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சிறப்பாக செயல்புரிந்து வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நன்மை விளையும். உங்களுடைய திறமையை நிரூபிக்க பல வாய்ப்புகள் இன்று கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை கருத்தை உங்களது துணையிடத்தில் வெளிப்படையாக கூறுவீர்கள். நம்பிக்கை உணர்வின் மூலமாக இது சாத்தியப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் சேமிக்கக்கூடிய பழக்கத்தை மேற்கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் மகிழ்ச்சிகரமாக இருப்பீர்கள். திருப்திகரமான நகைச்சுவை உணர்வு மிக்க மனநிலையில் காணப்படுவீர்கள். எனவே ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். இல்லையெனில் நற்பலன்கள் தாமதமாக விளையும். நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டும். பணி சம்பந்தமான பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை நடத்துவீர்கள். எனவே பேசும்போது கட்டுப்பாடு அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செழிப்பான நிதிநிலைக்கு உகந்த நாள் அல்ல. பணப்பற்றாக்குறை காணப்படலாம். சம்பாதிக்கக்கூடிய திறன் குறைந்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதன் மூலமாக நீங்கள் பிரச்சனைகள் குறையலாம். கோவிலுக்கு செல்வதன் மூலமாக ஆறுதலையும் நிம்மதியும் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்வதில் தாமதம் காணப்படும். எனவே பணிகளை திட்டமிட்டு ஒழுங்குபடுத்திக் கொள்வது சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். துணையுடன் கோபமாக நடந்து கொள்வீர்கள். உங்களிடம் மகிழ்ச்சியான மனநிலை காணப்படாது. இதனால் இருவருக்கும் இடையே முரண்பாடு ஏற்படலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்ய திட்டமிட வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் தொற்று பாதிப்பு காணப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேண்டும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சமநிலையான நாளாக இருக்காது. சில சூழ்நிலைகளை சமாளிப்பதன் மூலமாக இன்று விஷயங்களை நன்கு புரிந்து கொள்ள முடியும். உங்களுக்கு இழப்பு நேர வாய்ப்புள்ளது. பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகளுடன் உறவு நல்லுறவாக இருக்காது. இன்று மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது நல்லது. அவர் சொல்வதை கேட்பது சிறப்பு. இதனால் இருவருக்கும் இடையே அன்பும் நல்லுறவும் வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமானதாக இருக்காது. பணத்தை சேமிக்க வேண்டும். பணத்தை பாதுகாப்பதன் மூலமாக இன்று இழப்பை தடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. கால்வலி உங்களுக்கு கவலையை கொடுக்கும் வகையில் அமையலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்யும் நாளாக அமைகிறது. இன்று பணம் அல்லது வேலை தொடர்பான புது முயற்சியில் நீங்கள் இறங்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் உற்சாகமாக காண காணப்படுவீர்கள். பணிகளை அமைதியாக கையாள வேண்டும். இதன் மூலமாக பணியில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையான பேச்சை பராமரிப்பீர்கள். இருவரும் வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக காணப்படுகிறது. எதிர்கால நலன் கருதி இன்று சிறப்பாக திட்டமிடுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த விதமான ஆரோக்கிய பிரச்சனையும் காணப்படாது. இன்று முழுவதும் உற்சாகமாக இருப்பீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனை முழுவதுமாக நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று பணியை பொறுத்தவரை அர்ப்பணிப்போடு முயற்சி அனைத்தையும் செலுத்தி சிறப்பாக பணியாற்றுவீர்கள். கடினமான பணிகளையும் எளிதாக முடிக்கக்கூடிய புரிந்துணர்வு உங்களிடம் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் அன்பு உணர்வு பொங்கி பெருகும். இன்று இதனை உங்களது துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சுமூகமானதாக இருக்கும். குடும்ப நலனுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படுகிறது. வலிமையுடன் காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்ல பலனையே பெற்றுக் கொடுக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய நாளாக அமைகிறது. எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கையில் இருக்கக்கூடிய பணத்தை மட்டும் செலவு செய்தால் போதுமானது. கடன் வாங்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த பிரச்சனையும் காணப்படாது.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.